Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? சாரி, நேற்று வந்து நான் வந்து வீடியோ வந்து போட முடியல. நேற்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி, வீட்டில் வேலையும் இருந்தது, கோயிலுக்கு போகிற வேலையும் இருந்ததுனால நேற்று வீடியோ வந்து போட முடியல. என்னால் எதுவும் வீடியோ எடுத்துக்க பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், Tiffin variety, மஹாளய பஷம் Tiffin variety வந்து பார்த்துட்டு இருக்கோம் டெய்லி. அதில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, அதாவது ரவா இட்லி தான் வந்து பார்க்க போகிறோம். ரவா இட்லி தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் வந்து காட்டிடுறேன் உங்களுக்கு. ரவை வந்து ஒரு அரை கிலோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வந்து ஒரு 1/4 லிட்டர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் முந்திரி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். தயிர் வந்து தயிரில் தான் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு பண்ண போகிறோம். இப்போ ரவை வந்து நல்லா நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து வச்சு ஏற்கனவே நல்லா ரவை வந்து வறுத்துன்னு இருக்கும். ஸோ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி தான் வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து துருவின்னு இருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது தேங்காவோட பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்து இருக்கும். அதுக்கு தேவையான பச்சை மிளகாலாம் வந்து நான் ஒரு 7-8 பச்சை மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன். காரம் நிறைய போடும்போது சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த தேங்காவோட திதிப்பு, பொட்டுக்கடலையோட அந்த வாசனை அதெல்லாம் வரும். சட்னிக்கு வந்து காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடும்போது நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் நம்ம தாளிச்சு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம தாளிச்சுடுவோம். அதாவது ரவையை வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துப்போம். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரவா இட்லியும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து தாராளமாக வந்து இந்த பாத்திரத்தில் வந்து கலக்கி வச்சுக்க போகிறேன். நம்ம தயிர் இதெல்லாம் தாளிச்செல்லாம் விட போகிறோம். தண்ணியும் கொஞ்சம் விட்டுட்டு கலக்கி வைக்கணும். அதனால் கொஞ்சம் தாராளமாக இருக்கிற கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம இதெல்லாம் ஒன்று வறுத்துடுவோம். எண்ணெய் விட்டுக்கிறேன். எல்லாமே சேர்ந்து வறுபடணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் நிறையவே வந்து விட்டுருக்கேன். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. எடுத்துட்டுருக்கேன் நான். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நம்ம ஒன்று ஒன்றா போட்டுப்போம். இதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்க போகிறோம். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்க போகிறோம். அப்புறமா முந்திரி போட்டு வறுத்து இதில் விட போகிறோம். அப்புறம் தயிரையை விட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறோம். எண்ணெய் காயட்டும், பார்க்கலாம் எப்படி பண்ணுறேங்கிறது ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். நேற்றுக்கு வந்து எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. அதாவது சரியாக தெரியலை, நீங்கள் வந்து சின்ன கிட்ட வச்சு க்ளோஸ்அப்பில் காட்டுங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் எடுத்து வீடியோ வந்து போடுறேன் உங்களுக்கு. எண்ணெய் வந்து காயறது. கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும்.
கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். சின்ன சின்ன ஸ்பூனு அப்படிங்கிறதுனால நான் எல்லாமே ஒரு 3-3 ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பருப்பு இதெல்லாம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். இதெல்லாம் அளவே நமக்கு தேவையில்லை. கருவேப்பிலையை அரைஞ்சி போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன். முந்திரியை வந்து போட்டுடுறேன், செவக்கணும் அப்போ தான். வறுபட்டோம். அதுக்குள்ளே நம்ம இதில் வந்து தயிரை வந்து விட்டுன்னு விடுவோம். தயிரை நான் வந்து சொன்னேன் நல்லா ஒரு 300 எடுத்துட்டுருக்கேன் நான். உங்களுக்கு இனி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஆனால் நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டா ரவை வந்து நல்லா இழுத்துன்னு விடும், நல்லா கெட்டியமாக ஆகிடும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பார்த்துட்டு இன்னும் அப்புறமா வேணால் விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து உப்பு போட்டுடுவோம். பெருங்காயம் போட்டுக்கிறேன். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் புளிப்பு தயிராக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா அப்புறம் இட்லி வந்து புளிச்சு நல்லாயிருக்கும். புது தயிராக இருந்தால் உங்களுக்கு இட்லி அவ்வளோவா சரியாக ஆகாது. அதனால் நீங்கள் நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும் வச்சுருங்க. நல்லா புளிக்கட்டும் கொஞ்சம் நேரம், அப்புறமா பார்த்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி விட்டுட்டு சேர்த்து கலக்கி வைக்க போகிறோம். நான் வந்து நல்லா புளிப்பு தயிராக விட்டதுனால நல்லா ஒரு புளிப்பு வாசனை வருது. நீங்களும் புளிப்பு தயிராக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இட்லி. ரொம்ப திக்காகவும் இல்லாதக்கு ரொம்ப தண்ணியும் இல்லாதக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க கொஞ்சம். ஏன்னா இது வந்து ரவை வந்து நல்லா இழுத்துன்னு விடும் எல்லாமா. ஏன்னா நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். நல்லா அதை புளிக்க வச்சுருவோம். இந்த பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிறேன் நான். குத்தும் போது உங்களுக்கு காட்டுற ரவை நல்லா எப்படி நல்லா பிடிச்சிருக்கும். இட்லி குத்தும் போது காட்டுறேன்னு சொன்னேன்.
இப்போ இதை நல்லா புளிச்சுன்னு இருக்கட்டும் ஒரு பக்கம். அதுக்குள்ள நம்ம சட்னி வந்து அரைச்சி விடுவோம். சட்னி வந்து நல்லா ஒரு தேங்காய் துருவி எடுத்துட்டுருக்கேன். பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். பச்சை மிளகா நல்லா ஒரு 8 மிளகாக்கு வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் அப்போ தான் காரமாக இருக்கும். இஞ்சி வேணாலும் உங்களுக்கு இதில் இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ நான் இதை அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நான் சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தாளிச்சுக்க போகிறோம். நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இதில் எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. கடுகு போட்டுக்கோ. நம்ம சட்னிக்கு தான் தாளிச்சுக்க போகிறோம். இப்போ கடுகு வெடிச்சுட்டு இருக்கு. நான் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை வந்து இதுலேயே வந்து போட்டுக்கலாம், இல்லை நம்ம அதில் வேணாலும் போட்டுக்கலாம். அது நம்மளோட சௌகரியம் தான். நான் வந்து இப்போ இதுலேயே போட்டுக்கிறேன் கருவேப்பிலையை. பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம சட்னியில் வந்து விட போகிறோம். அடுத்தது வந்து நம்ம இட்லி தான் வந்து பார்க்க போகிறோம். கரைச்சி வச்சுருக்க ரவா இட்லிக்கு பருப்பெல்லாம் நல்லா செவந்தாச்சு. இதில் நான் விட்டுடுறேன். நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்தது நம்ம எப்படி இட்லி வாக்குறது, ரவா இட்லி வந்து எப்படி மாவு எப்படி இருந்திருக்கு, எப்படி இட்லி வாக்குறதுன்னு நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, மாவு வந்து நல்லா நான் சொன்னேன் இல்லையா, நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. நல்லா ஒரு நீங்கள் முன்னாடியே நல்லா இது பண்ணிட்டீங்கன்னா நல்லா அந்த புளிச்ச வாசனை நல்லா சூப்பராக வந்து இருக்கும். நல்லா ஊறின்னு இருக்கு. நான் வந்து உங்களுக்குலாம் வந்து காட்டுறதுக்காக நான் வந்து இப்போவே வந்து வாக்க போகிறேன். இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுட்டு கரைச்சிக்கிறேன். ஊற ஊற மாவு வந்து நிறைய உங்களுக்கு ரவை வந்து புத புத நிறைய ஆகிடும். இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த பதத்துக்கு கரைச்சிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இல்லாததுக்கு கெட்டியாக இல்லாததுக்கு. இப்போ நம்ம இட்லி வாத்துக்கலாம். நான் வந்து இதில் தான் வந்து பண்ண போகிறேன். இதில் வந்து எண்ணெய் தொடச்சி வச்சுருக்கேன் இந்த இட்லி தட்டில். இதை பற்ற வச்சுப்போம். தண்ணி வந்து காஞ்சின்னு இருக்கட்டும். நம்ம இதில் வந்து எண்ணெய் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம வந்து இட்லி வாத்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய கரண்டியாக இருந்தால் முக்கா முக்கா, சின்ன கரண்டியாக இருந்தால் ஒரு ஒரு கரண்டி விட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து வாத்தாச்சு. இப்போ இதை அப்படியே இதில் வைக்கிறேன்.
இதை அப்படியே மூடி வைக்கிறேன். என்னென்னா வேகட்டும், காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ நம்மளோட இட்லி வந்துட்டு தான் பார்ப்போம். பாருங்க, இட்லி வந்து நல்லா வெந்தாச்சு. இப்போ நான் வந்து இதை ஆஃப் பண்ணுறேன். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம வெளியில் எடுப்போம். அந்த சூட்லேயே கொஞ்சம் கூட நல்லா வெந்து நல்லாயிருக்கும் இட்லி. இந்த சூட்டோடவே மூடி வச்சுட்டு கொஞ்சம் எப்பவுமே இருந்தாலும் இட்லி நம்ம பார்த்தோம்னா அந்த சூட்டோட மூடி ஒரு நிமிஷம் அதிலே வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி தெளித்து எடுத்தோம்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கும். இப்போ இது நல்லா வெந்து நல்லாவும் இருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுப்போம். இப்போ நான் இதை எடுத்து பார்க்குறேன். பாருங்க, இட்லியை வந்து நல்லா அந்த சூப்பராக அந்த பிடிச்ச தயிரோடையும் அந்த ரவையோடும் நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ நான் இதை எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து வச்சுருவோம். கொஞ்ச நேரம் தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் கழித்து எடுத்தோன்னா அப்படியே ஒட்டாமல் ரொம்ப அழகாக வரும். பாருங்கள், இட்லி வந்து நல்லா வெந்திருக்கு. ஒரு நிமிஷம் கழித்து எடுப்போம். இப்போ நான் அந்த இட்லி வந்து எடுக்கிறேன். பாருங்க, ஒரு ரவா இட்லி. நல்லா இருக்குது, ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு, நல்லாவும் வெந்திருக்கு. நேரம் நமக்கு வந்து மாவெல்லாம் அரைக்க முடியல, திடீர்னு மாவு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு வச்சு இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அப்படி அதனால தான் நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா ஒரு ரவா இட்லி சட்னி, தேங்காய் சட்னி சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.